திருவார்க்கும் செய்தரும் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கைவேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோர சாம்ராட் Magesh Iyer. நிறையா பேர் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட இதில் அப்பாயின்மெண்ட்ஸ் இன்றைக்கி நிறைய நம்மளுடைய முருகாசேஸ் இன்ஸ்டாவை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டுன்னு இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்காக நம்ம கொடுத்துட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருமண பொருத்தம் ஒரே நாளில் வந்து திருமண பொருத்தம், அதே மாதிரி நியூமராலஜி நியூமராலஜியும் அதே போன்று அவங்களுக்கு எவ்வளோ குயிக்காக முடியுமோ. ஏன்னா டிபெண்ட்ஸ் நேம்ஸ். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நூறு பேரில் பத்து பேர் தான் செலக்ட் ஆகுது, சில பேருக்கு ஐம்பது பேரில் அஞ்சு பேர் செலக்ட் ஆகுது, சில பேருக்கு பேரே செலக்ட் ஆக மாட்டேங்கிறது. ஸோ இந்த மாதிரி நியூமராலஜி பார்த்து பார்த்து நம்ம வந்து எடுத்து செய்து கொடுத்து கொண்டிருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன். அதுக்கு முன்னாடி பஞ்சாங்க குறிப்புகள் பார்ப்போமே. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் திருநாள் சனிக்கிழமை தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் பின்பு பூராடம். இன்றைய திதி அஷ்டமி பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் பின்பு நவமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு பாருங்க, அற்புதமான நாள் அஷ்டமி. அது தேய்பிறை அஷ்டமி. யாருக்குரிய நாள்? பைரவருக்கு. சொர்ணாகர்ஷ்ண பைரவர், அதே மாதிரி கால பைரவர். இப்படி பைரவருக்கு ரொம்ப உகந்த நாளாக இந்த தினம் உண்டு. பிரத்திங்கரா தேவி. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா இந்த நாளில் நரசிம்மர் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பான நாளாக இந்த தினம் வந்து இருந்துருக்கு. எனக்கு ஒரு முறை இந்த காசிக்கு போகும்பொழுது பைரவர் வழிபாடு பண்ணேன். இந்த பைரவர் வழிபாடு எப்போவுமே காசிக்கு போகும்போது கும்பிடுவேன். அது இந்த பன்னெண்டு மணிக்கு இரவு வந்து அங்கே ஒரு பூஜை பண்ணுறாங்க. ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். அந்த தீபத்தை வைத்து சுற்றி வர வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே பிரமாதம், ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஒரு அனுகிரகம் ஒரு ஆசீர்வாதம் இருந்தால் தானே அந்த இடத்துக்கே போய் நிற்க முடியும். அந்த மாதிரி போய் நிற்கும் பொழுது நான் உட்காந்துட்டு இருக்கேன். கரெக்டாக எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த சுவாமிகிட்ட இருக்கிற எல்லா புஷ்பத்தையும் கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டோம். மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நினச்சேன். நான் வந்து ரொம்ப முடியாமல் தான் அந்த இரவு வந்து போனேன். ஏன்னா காலையில் ஒரு தடவை போயிட்டேன், திருப்பி சாயந்தரம் போயிட்டு திருப்பி ரொம்ப முடியல, இருந்தாலும் பரவாயில்ல நம்ம போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடச்சிது. உண்மையாகவே அந்த அந்த நாள் சிரமமாக இருந்ததே தவிர அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஹாப்பினஸ், நிறைய தடங்கல்கள்லாம் போச்சு. இந்த மாதிரி இந்த சித்த மருத்துவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த மாத்திரை சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் பின்னாடி மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது அப்படி தான் இந்த தெய்வீக வழிபாடு கூட. சரி, இன்றைய தினத்தில் அந்த மாதிரி வழிபாடு பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த தினத்துக்கு உண்டான சாதகம் அந்த மாதிரி இருக்குது.
மேஷராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்பில் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், முக்கியமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும், முக்கியமாக ஒரு ஆளை சந்திக்கணும். சரி இது நல்லது தான், இப்போ நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு, அப்பாட பண வரவு வந்ததே அப்படின்ற பல விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் நல்ல செய்திகள் வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. இடம் பொருள் எவ்வளோன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண விஷயம் குறிப்பாக என்கிட்ட பணம் இது இருக்குது, அது இருக்குது, எனக்கு நகை இது இருக்குது, அது இருக்குது, நான் இதை வச்சுன்னு இருக்கேன், அது வந்து இதை போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்கிறத தவிர்த்துக்கிறது மிக நல்லது. பரீட்சைக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிரமாதமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. எதையும் ஞாபக சக்தி ஏற்றிப்பில் நிறைய விஷயத்தை சொல்லக்கூடிய தினமாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. வேலை வாய்ப்பில் மேல் அதிகாரிகள் மூலமாக, உங்க கூட வேலை செய்கிறவங்க மூலமாக, யாரோ ஒருத்தர் மூலமாக இருந்த பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை இன்னொருத்தர் மூலமாக தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மேஷராசி என்பர்கள் இன்றைய தினத்துல பிள்ளையார் வழிபாடு, அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தினம். இண்டஸ்ட்ரி வச்சுட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய நிலையில இருக்கிறவங்க, காசு பணம் எல்லாமே இருக்கும். ஆனா ஆட்கள் சுத்தி இருக்கிறவங்க பின்னாடி பேசுறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரப்போ ச்சே என்ன இப்படி இருக்காங்களேங்கிற யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா பெரிய விஷயமா நினைப்பேன். அதாவது பதவி, பேர், புகழ் இதெல்லாம் இருக்கட்டும், நல்ல வார்த்தை, நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசைகள் நிறையா வரும். இந்த தினத்துல இரும்பு சம்பந்தமான வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி கம்பெனிஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, லாஜிஸ்டிக் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லதே கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தினத்துக்கு உண்டான அற்புதமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சில யோசனைகள், சமயோஜன யோசனை இருக்கும் பார்த்தீங்களா, இந்த யோசனைகள் டக்குன்னு ஒரு ஐடியா வரும். ஆ இது இப்படி, ஆ இது இந்த மாதிரி யோசனைகள் உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. பணவரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். எழுத்து பூர்வமாக ஏதாவது கொடுக்கும்போது கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக இருக்கக்கூடாது. ஏன்னா சொல்றது ஒன்று, எழுத்துல ஒன்றா இருக்கும். ஃபோன் பேசும்போது யதார்த்தமாக பேசணும், நகைச்சுவையாக பேசணும். பேசும்போது என்ன பேசணும்னு தெரியல, நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன், கடைசியில் பார்த்தா இது அத்தனையுமே ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கேன். ச்சே என்னடா அது மனுஷனுக்கு மனுஷன் நம்பிக்கை இல்லையே அப்படிங்கிற எண்ணங்கள் அப்பப்போ தோணக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சரியில்லைன்னா எல்லா விஷயங்களும் மூட் அப்செட் ஆயிடுவீங்க. கவனிச்சுக்கலேங்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் கவனிச்சுண்டும் கவனிச்சுக்கலேங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அதை விட மூட் அப்செட் ஆயிடுவீங்க. வெளிநாடு வெளியூர் லீவு கிடைக்காம சில வருத்தங்கள் இருக்கிறவங்களுக்கு சரி இதை விட்டுட்டு வேற வேலை பார்க்கலாங்கிற எண்ணங்கள் மனசுல கண்டிப்பாக தோணும். இன்றைய தினத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு.
கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். சில விஷயங்கள்ல யோசிப்பேன், பணம் எதில் வரும், எதை நம்ம ஜெயிக்கலாம், இது தெரியாத தொழிலுக்கு போய் பலதனம் பட்டாச்சு, கொடுத்து கொடுத்து ஏமாந்தது தான் மிச்சம். இது எனக்கு தெரியல, இது பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன், அட்டா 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 பேச்சுக்குன்னு குறைச்சல்ல வைங்க. நிறையா பேசி கடைசியில் காசை வாங்கினது தான் மிச்சம். திருப்பி எதிர்த்து பேசுகிறா, ஏன் இப்படி மட்டும் இருந்துன்னு இருக்கா? ஒருவேளை ரொம்ப இவங்க கூட சேர்ந்து பேசுகிறங்காட்டியோ, நம்ம அந்த மெயின்டைன் பண்ணாதங்காட்டி தானோ ரொம்ப அட்வான்டேஜ் கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய நேரங்களில் தோணும். கரெக்டு தான். நீங்கள் நிறைய விஷயங்கள் யதார்த்தமாக பேசுறது, யதார்த்தமாக பழகிறது, அது என்ன ஆகும்னா அவங்களும் யதார்த்தமாக பழகும், நீங்கள் சில நேரங்களில் செட்பேக் ஆவீங்க. அப்போது சில வருத்தங்கள் இருக்கும். அரசாங்கத்திலேருந்து ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு, ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கான்ட்ராக்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். கடகராசி நேயர்களுக்கு சில நேரம் வெளியில சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ள சில நேரம் வருத்தப்பட்டு இருப்பேன், அழுதுன்னு இருப்பேன், வெளியில சிரிச்சுன்னு இருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். அம்மா அப்பாவை எக்காரணத்தை கொண்டும் திட்டி பேசுறது, மற்றவா முன்னாடி பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அவங்கள மாதிரி தெய்வம் யாரும் இல்லைங்கிறத மனசுல என்னைக்குமே வச்சுக்கணும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்துல அம்பாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய யோசனைகள், வெற்றி பெறுவோம், ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு ரொம்ப பிரமாதமான நாள், ஆஹா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நாள் நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்க. சில பேருக்கு பார்த்துட்டேன்னா இன்றைய தினத்துல you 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 நான் படுற வேதனை வெளியில சொல்ல முடியாது, எனக்குள்ள மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம் அவசியமா அனாவசியமானு பார்த்துக்கிறது நல்லது. மற்றவா பிரச்சனையில நீங்க கலந்து கொள்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏதேனும் ஒன்று சொன்னாங்கன்னா ஓ அப்படியா, ஓ சரி, ஓ இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேசுறத நம்ம அதை முழுசா கற்றுட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கிறது நல்ல பலன்களை. யார்கிட்ட எதை சொன்னாலும் அட்வைஸ்ன்னு எடுத்துக்கிறேன். நான் என்ன பண்றது, முந்தியெல்லாம் அப்படி இல்லை. எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் சொன்னால் நாங்கள் கேட்போம். இப்போ கேட்கறது கிடையாது. இழுத்து பேசுறது, முறைச்சு பார்க்கறது, என்னடா லைஃப் இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி என்பர்கள் கார்பரேட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ கண் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில முக்கிய விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு நிறைய ஐடியாஸ்லாம் தோணும், நிறைய ஐடியாஸ், பிரமாதமான ஐடியாஸ் எல்லாம் தோணும். அதை அப்படியே டெவலப் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஹோட்டலில் வந்து ஷெஃபாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, கேட்ரிங் சம்பந்தமாக பண்ணுறவங்களுக்கு அருமையான பலன்கள் உண்டு. இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு சிம்மராசி என்பர்களே.
கன்னி ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். சில விஷயங்கள் விரயங்கள் இருக்க தானே செய்யும். ஏன்னா ஒரு நாள் லாபம், ஒரு நாள் விரயம். கரெக்டாக காசு காசுக்கு ஏற்ற மாதிரி சம்பாத்தியம், சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள், செலவுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி சம்பாத்தியம், இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனில் ஓடின்னு இருக்கு. பரவாயில்ல, கடவுள் ஏதோ கொடுக்குறாரே அப்படிங்கிற சந்தோஷத்தில் மனசில் கொண்டு வாங்க. எப்பவுமே இந்த மனதிற்கும் உடம்புக்கும் நம்மளுடைய பிரெயினுக்கும் மூணுக்கும் சம்மந்தம் உண்டு. மைண்ட், பாடி, சோல், இது மூணுமே நம்ம ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது நல்லது. எக்ஸசைஸ் பண்ணுறோமா, ப்ரீத்திங் பண்ணுறோமா, சரியாக சாப்பிட்றோமா, நல்லா தூங்குறோமா, நல்லா தியானம் இருக்கிறோமா, நம்ம நன்னா மற்றவங்ககிட்ட பேசுகிறோமா, கான்டாக்ட்ஸை நல்லா வச்சுக்கிறோமா, வேலையை பண்ணுறோமா, திருப்தியாக இன்றைய நாளை நீங்கள் ரொம்ப அழகாக கொண்டாடினீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க, மனதளவில் கொண்டு போய்க்காதீங்க. நிறைய மோட்டிவேஷனல் விஷயத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப மன வருத்தத்திலேருந்து தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், மிகப்பெரிய கம்பெனியில் இருந்துருக்கோம், சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் முடிந்த வரைக்கும் போராடி ஜெயிக்கிறதுக்கு பார்ப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளிநாடு வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல என்னமோ வாழ்கிறோம், என்னமோ போட்டும் போங்க, என்ன இது வாழ்க்கை, அதாவது நம்மளும் ஓட்டி நாளை கடத்தின்னு போகணும். இப்படி வயசானவங்க சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுல இருக்கிறவ எதுக்கு அதை சொல்லணும்? அதெல்லாம் சொல்லப்படாது. எப்பவுமே ஒரு விஷயத்தை ஸ்போர்ட்டிவாக எடுக்கிறது நல்ல பலன். இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பில் நினைத்ததை அடையக்கூடிய அற்புதமான நாள். யோக தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த நிலைக்கு உண்டான மனநிலை கொண்டு வரும். அதே சமயத்தில் மெச்சூர்டு தாட்ஸ், மெச்சூர்டு திங்கிங்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்கும். லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புஸ்தக கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, எஜுகேஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், காலேஜ் ஸ்கூல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலி பிரச்சனையும் வேலையில் இருக்கிற பிரச்சனையும் ரெண்டையும் கம்பைன் பண்ணக்கூடாது, ரெண்டையும் கிளப் பண்ணக்கூடாது. இதில் இருக்கிற பிரச்சனை அதுலேயும், அதில் இருக்கிற பிரச்சனை இதுலேயும் ஆகிடும். ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, உட்காந்து பேசுங்க, தெளிவாக சொல்ல வாங்க, ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவெடுங்க. சின்ன சின்ன விஷயங்களில் பெருசாக யோசிக்காதீங்க. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போயிடும். விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எங்கேயும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பைக்கில் ரேஸு, கார் ரேஸு, இந்த மாதிரி ரேசிங் எல்லாம் பண்ணும்போது தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்திற்குண்டான அதிர்ஷ்டமான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு, அற்புதமான வழிபாடு உங்களுக்கு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் முறையில நல்ல பெருமையான தினம். இன்றைய தினம் மிகப்பெரிய நபர்களை சந்திப்பீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை சட்டுன்னு பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நீ பெருசா நான் பெருசா, எங்கள் அப்பா அம்மா பெருசா உங்கள் அப்பா அம்மா பெருசா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. யாரும் பெருசு இல்லை, எல்லாத்துக்கும் மேலே இறைவன் தான் பெருசுங்கிறத மனசில் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னைக்கு காரிய அனுகூல்யமாகும். சில பேருக்கு இந்த ஃபோன் வந்துட்டே இருக்கும் பார்த்துக்கலாம், அச்சோ இந்த ஃபோனு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதன் மூலமாக தான் சம்பாதிச்சிருக்கல, அதன் மூலமாக தான் சாப்பிட்ருக்கல, அதன் மூலமாக தான். வேலையை குற்றம் சொல்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மட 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 பட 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 டபடபடன்னு மேலே உயர்றது அற்புதமான பலன்களை தரும். இன்றைய தினத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். அற்புதமான நாள். விருச்சிகராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்துல செல்வங்கள் சேரும். முருகப்பெருமான் வழிபாடு, மலைக்கோயில் வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, முடியலைனாலும் உதவி செய்வார், முடியலைனாலும் நம்மளால முடிஞ்ச உபகாரங்கள் பண்ணுவேன். பொருளாதாரத்தில், உடல் மூலமாக, அதுவே மன ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக, வார்த்தைகள் ரீதியான சப்போர்ட்டிவ், இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய நீங்கள் உபகாரம் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்னதில் கோவிச்சுக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். பார்ப்போம், கடவுள் இருக்கார், நம்பிக்கை இருக்கு, நான் ஜெயிக்க மாட்டேன்னா என்ன, ம் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். மோட்டார் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, டைல் சம்மந்தமாக, மார்பிள் சம்மந்தமான, துணி கடை வச்சுட்டு, கார்மெண்ட் சம்மந்தமாக, ஸ்பின்னிங் வைண்டிங் மில் வச்சுட்டு இருக்கோம், லேத்தில் ஒர்க் பண்ணி, ட்ரில்லிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, பிளாஸ்டிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஃபர்னிச்சரில் ஒர்க் பண்ணி ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். தனுசு ராசிக்கு நல்ல காலம் பிறந்தாச்சா சார்? கண்டிப்பாக பிறந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்தாச்சு. குடும்பத்தில் பேசும்போது கவனம் தேவை. யதார்த்தமாக பேசிடாதீங்க, அதையே பிடிச்சிப்பாங்க, அதே வாள் மாதிரி பிடிச்சிப்பாங்க. ஃபோன் பேசுறது, தெரியாத ஒரு விஷயங்கள் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது இன்றைய தினத்தில். தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் யார் வழிபாடு? பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய பலன்கள் தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும் இன்றைய தினத்துல. இன்றைய தினத்துல சில விஷயங்கள்ல யதார்த்த தடங்கள் இருக்கதானே செய்யும். அதனால அந்த எண்ணங்கள்ல தான் அந்த தடங்கல்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. எண்ணங்கள்ல தான் பிரச்சனைகள் இருக்கு. எண்ணங்கள்ல தான் ஒரு விஷயத்தை உதயித்து அந்த உதித்த விஷயத்தை செயலில் கொண்டு வரும். ஸோ திங்க் பாசிட்டிவ். அப்படி பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா அற்புதமான பலன்கள் கொடுக்கும். நாள் நட்சத்திர ரீதியாக இன்னைக்கு அவ்வளோ விசேஷம் இல்லை தான். இன்றைக்கி எதுவும் புதுசாக தொடங்குறதை தவிர்த்துக்கணும், பிரயாணத்தை தவிர்த்துக்கணும், மற்றவங்களை பற்றி பேசப்படாது, காசிப்ஸ் இருக்கக்கூடாது, சின்ன விஷயத்தை பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப மனசில் யோசிக்கப்படாது, சின்ன சின்ன காரியத்தில் நடைமுறையில் கவனித்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வண்டி வாகனம் ஏவல் வாங்கப்படாது, கொடுக்கவும் கூடாது. அதே சமயத்தில் பண விஷயங்களில் கவனம் என்பது தேவை. அடைக்கக்கூடிய கடன்கள்லாம் அடைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் கடைபிடிச்சிட்டேன்னா மகர ராசிக்கு இன்னைக்கு பிரமாதமாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெயிட்டான பொருட்கள் தூக்காதீங்க, முடியாத காரியத்தை பண்ணாதீங்க. இன்னைக்கு நிறைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய பலன்களை தரும். கும்பராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு திருமண காரியம் கைகூடி வரும். நல்ல விஷயங்கள் பேசுவாங்க. வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தெல்லாம் வாங்கி விடலாம், இன்டீரியர் பண்ண பண்ணி விடலாம். என்ன நினைக்கிறோம் அந்த நபர் முன்னாடி வந்து நிற்பா, அது ஆச்சரியத்துக்கு உண்டான விஷயம் தானே. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நல்லது நடக்கக்கூடிய பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, பண வரவுகள் எல்லாம் கூடி வரும். அது மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. நம்ம ஒரு கனவுகளில் நினச்சி அதை அப்படியே விஷுவலைஸ்டாக பார்த்துட்டு அது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை என்னுடைய மேனிஃபெஸ்டேஷனில் அது வரதே இல்லைன்னா அந்த காரியம் தடங்கள் இருக்குன்னு அர்த்தம். சிம்பிள். அதுமாதிரி கும்பராசி என்பர்கள் ஹெல்ப் பண்ணுவா, டியூஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம், ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வெற்றி, எஸ்எம்ஓ, எஸ்இஓ, வெப் டெவலப்பர், அதே மாதிரி சில ஆப்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம், ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்திலேருந்து ஆடிட்டிங், அதே மாதிரி அட்வொகேட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நான் பாட்டுக்கு சிவனேன்றதால பிரச்சனை பின்னாடி வந்து குத்துறது, ஐயோ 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 ஐயோ, யார்ட்டையும் போகக்கூடாது. ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தான் என்னை தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு அப்பப்போ மனசில் யோசிப்பேன். நான் ஒன்று சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் இன்னொன்று கொடுக்குறா. எனக்கு அவளுக்கு போட்டியே கிடையாது, ஆனால் அவள் நினச்சிட்டு இருக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் இருக்கு. ரொம்ப நாள் பேசாத பாட்டை கூப்பிட்டு தினத்தில் பேசுவீங்க, அது ஒரு மன திருப்தியை கொடுக்கும். கும்பராசி என்பர்கள் தெய்வீக வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் குரு வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை தரும். மீனராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாத உழைப்பு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுவேன். வாகனத்தில் கவனம் தேவை, வேகமாக போகாதீங்க. யார்ட்டையும் பேசிட்டே ஃபோன் பேசிட்டே கார் ஓட்டாதீங்க. பல கவனங்களில் வாகனத்தை ஓட்டுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நிறைய கலைகள் கற்று வச்சிருப்பேன், வச்சுக்கணும், அதுதான் நல்லது. ஸ்விம்மிங் ஆகட்டும் சரி, தற்காப்பு கலை ஆகட்டும் சரி, சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொள்வது கற்றுக்கொள்வது நல்லது. முடிந்த வரைக்கும் வேலை செய்யுங்க, முடியாத போது ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை கடைபிடித்தால் அது முடியிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதில் சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ஏன் எதற்கு ஏன் கவலைப்படுற, நல்லா இருக்க, நிச்சயமாக நீ நல்லா இருப்ப அப்படின்னு நாலு வார்த்தைகள் மற்றவங்க சொல்ல மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருப்பா. உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். மிகப்பெரிய பண வரவுகள் வரும், நம்புங்க, வெற்றி அளிக்கும். கடன்கள் வாங்காதீங்க, கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், யோகங்கள் கூடிய சீக்கிரம் இருக்குது. இன்றைய தினத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு.
பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நீங்க பார்த்துட்டீங்க. அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் இன்றைய தினத்துல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது என் லைஃப்பில் வந்து நான் செல்வங்கள் சேர்த்தணும் சார், நான் வந்து நிறைய சம்பத்து எனக்கு கிடைக்கணும், நிறைய நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு ரொம்பவுமே பலன்களாக இருந்துட்டு இருக்கும். அதாவது குபேரர் வழிபாடு, குபேரருடைய மந்திரங்களை சொல்லி டெய்லி சாண்ட் பண்ணுங்க. At least hundred and twenty one times மனசுக்குள்ளேயாவது inner சாண்டிங்காவது பண்ணணும். மகா மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரங்களை வந்து சொல்ல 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 அது ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் ஒருத்தங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மனசுக்குள்ளே ஜபிக்க ஆரம்பிச்சிருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பலன்கள் கொடுக்கும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை வருஷம் கழிச்சு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, சார் நான் கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், சௌகரியமாக இருந்துறேன், இது ஒரே ஒரு காரணம் நீங்கள் சொன்ன இந்த விஷயம்தான் சார்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களை எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி அது குபேரர்கிட்ட உங்கள் மனதை வைக்கணும். எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி குபேரர்கிட்ட மனதை வைத்து பாருங்கள், உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகும். இது உண்மை. பணங்கள் சேரும், முன்னேற்றங்கள் கூடிய வரும். யாரெல்லாம் உங்களை கிண்டல் கேலி பண்ணாலும் அவ முன்னாடி ஜெயிச்சு காமிப்பீங்க. உண்மையாகவே நான் போகக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லையும் நான் சொன்ன ஆன்மீக தகவல் பயனுள்ளதாக இருக்குது. இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.